ஸோ ஒரு வாஸ்துனால நோய்கள் வந்து வரும். இந்த வீட்டுல இருந்த வரைக்கும் நல்லா இருந்தோம், இந்த வாடகை வீட்டுல அங்கிருந்து ஒரு சொந்த வீடு கட்டி போனோம், நிறைய இழப்புகள் ஆயிடுச்சு, அது உயிரிழப்பா இருக்கட்டும் பொருள் இழப்பா இருக்கட்டும். அப்ப அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் எப்படி தீர்வு?
இந்த வாஸ்துக்கு நான் இந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா கோயில் பக்கத்துல இருக்கக்கூடாதுன்னு சொன்னதுக்கு காரணம் வந்து
பாதிப்புன்னா அவங்க அந்த இடத்துல வந்து பெட்ரூம் இருக்காது, வேற இடத்துல இருந்து
பெட்ரூம் இல்லாம இருக்கலாம்.
சின்ன வயசுலயே ஹார்ட் அட்டாக் வந்து
வட மேற்குல அங்க பாதிப்பு இருக்கா, அந்த வீட்டுல வந்து ஹார்ட் அட்டாக் வரும்.
நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த பிரமிட்ஸ், vasthu மீன்கள், இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தா அந்த vasthu சரியாயிடுங்கிறாங்க. இதெல்லாம் உண்மையா? மாற்றம்?
இல்லை.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு vasthu சம்பந்தமான கேள்விக்கு நமக்காக துல்லியமா சில விஷயங்கள் பதில் கொடுக்க வந்திருக்காரு vasthu நிபுணர், பினான்சியல் அஸ்ட்ராலஜர், மெடிக்கல் அஸ்ட்ராலஜர் மற்றும் பிரசன்ன ஜோதிடர் அசோக் சுவாமி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் மேடம்.
இப்போ வந்து நிறைய விஷயங்கள் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. மெடிக்கல் அஸ்ட்ராலஜி சாஃப்ட்வேர் கூட லான்ச் பண்ணிருக்கீங்க. ஆல்ரெடி வந்து பினான்சியல் அஸ்ட்ராலஜிலையும் சாஃப்ட்வேர் லான்ச் பண்ணிருக்கீங்க. வாஸ்துவுக்கு நிறைய நீங்க தீர்வுகள் கொடுத்துட்டு வரீங்க. இப்போ பொதுவா வாஸ்துங்கிறது நம்ம சொந்த வீட்டுக்கு பார்க்கணுமா, வாடகை வீட்டுக்கு பார்க்கணுமா? ஏன்னா வாடகை வீடு தானே நம்ம இருக்க போறோம், அதுக்கு பெருசா பார்க்கணுமா, இல்ல சொந்த வீடு நிலங்களுக்கு மட்டும்தான் வந்து vasthu பார்க்கணுமா?
ஸோ vasthu அப்படிங்கும் போதே முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எங்க தங்குறோமோ அங்கே அனைத்துக்குமே நம்ம பார்க்கணும்.
வாடகை வீடா இருந்தாலும் நிச்சயமா பார்க்கணும்.
எந்த வீடாக இருந்தாலும், அது வாடகை வீடாக இருக்குது, இந்த வீடு உங்கள் பேரில் இல்லை, ஃப்ளாட்டில் இருக்கேன், நான் வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு குடிசை மாதிரி இருக்கு, எதுனாலும் அது vasthu வேலை செய்யும்.
ஓகே,
நம்ம மனநிலை வேணா வந்து எப்படி வேணா இருக்கலாம். ஸோ இதுக்கு தான் இருக்குது, இதுக்கு பார்க்க வேண்டியதில்லை அப்படின்னு. ஸோ பொதுவாக நிலம் வாங்குவதற்கும் ஏன் நம்ம பார்க்க சொல்றோம்னா, இப்போ ஒருத்தங்க நடந்ததே சொல்றேன், வந்து பார்த்தீங்கன்னா தெக்க பார்த்த சைட்டு வாங்கிட்டாங்க, புரியுதுங்களா? ஸோ அவங்களுக்கு வந்து என்னன்னா பால்கனி விட்டு முன்னாடி நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஃபெசிலிட்டியோட கேப் விட்டுட்டு கட்டணுங்கிறது ஆசை. பட் பின்னாடி எல்லாம் சுற்றி ஒட்டி இருக்கு. ஸோ காலி நிலத்தை இப்போ அவங்க அவங்க தானே கட்டுவாங்க.
நீங்க வந்து இப்ப சொல்றது காலி நிலத்துக்கு
ஸோ இப்படி இருக்கிற கட்டத்தில் நம்ம என்ன பண்ணணும், அப்போ உங்களுக்கு வந்து முன்னாடி நல்லா ஸ்பேஸ் வேணும், எனக்கு முன்னாடி டேங்க் வரக்கூடாது, எனக்கு அது அசிங்கமா இருக்கும் அப்படிங்கிற ஒரு பட்சத்துல நிலத்தையே வந்து வடக்கு பார்த்த மாதிரி வாங்கணும்.
வாங்குறதே அப்படித்தான் வாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. அப்போ வாங்கிட்டா தானே உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. இப்போ நீங்க இதுக்கப்புறம் மாற்ற முடியாதுல்ல. இதுலதான் வந்து என்னன்னா எப்பவுமே vasthu நிபுணர்கள் கூட வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஜோதிடர்களா இருக்கிற பட்சத்துல ரொம்ப ஈஸியா துல்லியமா நமக்கு எந்த திசை எந்த மாதிரியான வீடு அமைப்பு இருந்தா நல்லா இருக்குங்கிறத சொல்லிக்கலாம். உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா குருவுடன் கேது இருக்கு, புரியுதுங்களா? செவ்வாயோட சூரியன் இருக்கு. ஈஸியா சொல்லலாம், தெக்க பார்த்த சைடு வாங்கிக்கிங்க, தெக்க பார்த்த வாசல் வந்து வாங்கிக்கிங்க.
மனைதான் அவருக்கு. பொதுவா இந்த சவுத் ஃபேசிங் வந்து நிறைய பேர் அவாய்ட் பண்ணுவாங்க.
சுக்கிரன் அது ஏன் அவாய்ட் பண்ணுவாங்கன்னா, பெரும்பாலும் அவங்க எல்லாருமே எல்லாம் நினைக்கிறாங்க வடக்கு பார்த்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. தெக்க பார்த்த வாசல் எத்தனையோ பேர் வந்து நல்லா வந்து இருக்கிறாங்க, நல்லா இருக்காங்க. எல்லாம் கிரக அமைப்பு தான். ஏன்னா இப்போ உங்களுக்கு அந்த சைட்ல குரு புதன் இருக்கு, இந்த சைட்ல சுக்கிரன் செவ்வாய் இருக்கு, அவ்வளவுதான். வடக்க தெக்க அவ்வளவுதான் வித்தியாசம். ஸோ உங்களோட ஜாதக அமைப்புல எந்த மாதிரி கிரக அமைப்புகள் இருக்கு அப்படிங்கறத மட்டும் பார்த்துக்கணும். இல்லை அதெல்லாம் பார்க்கலைனாலும் அட்லீஸ்ட் 100% vasthu அமைப்போட நம்ம இருந்துக்கிறது கொஞ்சம் சிறப்பா இருக்கும்.
இப்ப நாங்க வாடகை வீட்டுல இருக்கோம், சொந்த வீட்டுல இல்ல, நிலமும் வாங்கல. இப்ப இந்த வாடகை வீட்டுக்கு எந்த மாதிரி vasthu பார்க்கணும்?
ஸோ வாடகை வீட்டுக்கு நான் எப்பொழுதுமே சொல்ற ஒரே விஷயம் தான், முதல்ல வடகிழக்க பாதிக்கு இல்லாமல் பார்த்துக்குங்க. வடகிழக்கு பாதிப்பானாலே இயற்கை நமக்கு உதவி செய்யறதை நிப்பாட்டிடும் ஃபர்ஸ்ட்.
இந்த பாதிப்பு அப்படின்னு நீங்க சொல்லக்கூடிய வார்த்தைக்கு பாதிப்புன்னா எந்த மாதிரி பாதிப்புகளா இருக்கும் சார்?
அது கரெக்டான கேள்விதான். ஏன்னா நம்ம பாதிப்புன்னு சொல்லிடுறோம், அது என்ன பாதிப்பு பாதிப்புட்டே போறீங்களாடா எல்லாம் அப்படின்னு என்னன்னா சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேர் கமெண்ட் போட்டிருந்தாங்க.
நிறைய பேருக்கு மனசுக்குள்ள.
பாதிப்பு அப்படின்னா உதாரணத்துக்கு எடுத்துக்குவாங்க, ஈசான்ய மூலையில வந்து பாத்தீங்கன்னா அடைச்சிருக்கிறது, ஜன்னல் வைக்காம இருக்கிறது, கம்பேரிங் டு the தெக்க, ஓகேங்களா, தெற்குல இருந்து வடக்க வந்து பார்க்கும் பொழுது தெற்க அதிக இடத்த விட்டு வடக்கு கம்மி இடத்த விடுறது, ரெண்டாவது அங்க ஸ்டோர் ரூம் வர்றது, அங்க படிக்கட்டு வைக்கிறது, ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரூமை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு எந்த ஒரு ஜன்னல் இல்லாம ஸ்டோர் ரூமா பயன்படுத்துறது, அந்த இடத்துல வெயிட்டான பொருட்கள் எதுனாலும் வைக்கிறது, ஷீட் போட்டு க்ளோஸ் பண்ணி காம்பவுண்டோட வைக்கிறது, அந்த இடத்துல பாத்ரூம் வைக்கிறது, இந்த மாதிரியான அனைத்து விஷயமும் நம்ம இது பண்ணிக்கலாம். ஏன்னா கண்டிப்பாங்க இப்போ வந்து என்னன்னா எல்லாம் பக்காவா கட்டியிருக்காரு.
இது எல்லாமே பாதிப்புகள் இதுலதான் வரும்.
உதாரணத்துக்கு சொல்றேன், என்ன பாதி இது மட்டும்தான் நம்ம இதை சொல்லிட்டோம்னா இதை மட்டும் எழுதி வச்சுக்குவாங்க. நாங்க மெயின் விஷயம் அங்க வெயிட் கொடுக்கக்கூடாதுங்க, அங்க சூரிய வெளிச்சம் வரணுங்கிறத மட்டும் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். அங்க வந்து என்னன்னா பள்ளமா இருக்கணும், மேடா இருக்கக்கூடாது.
ஓகே.
எல்லாம் பக்காவா இருக்கு. என்னங்க அங்க மேடு பண்ணி தெக்க பள்ளம் பண்ணிடுறாங்க. இப்ப அந்த வீட்டுக்கு என்ன பாதிப்பு? அங்க மேடு ஆகிறது, அங்க முதல்ல ஆண்மகன் அடிபட்டு போயிடுறான், வீட்டின் மூத்த பையன் அடிபட்டு போயிடுறான். சார் சூரிய ஒளி வருது, நீங்க சொன்ன மாதிரி இடம் விட்டுருக்கோம், கரெக்டா அங்கதான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹால் வருது, நீங்க சொன்ன எக்ஸாக்ட் டிகிரில இருந்து எல்லாமே அட்டகாசமா இருக்கு, எதுக்கு சார் கேன்சர் வந்துச்சு?
ஆமாம், அது தீர்க்க முடியாத ஒரு நோய், நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க.
எதுக்கு? அப்போ நீங்க இங்க குழி பண்ணி அங்க மேடு பண்ணி வச்சிருந்தா அப்புறம் என்ன வரும்?
சோ ஒரு வாஸ்துனால நோய்கள் வந்து வரும்.
தாராளமா வருங்க. நீங்க ஒண்ணும் இல்ல, உங்க அக்னி மூலையில ஓகேங்களா, மேல மட்டும் ஒரு வெயிட் ஏத்தி பாருங்களேன், வீட்டுல இருக்கிற பெண்களுக்கு 100% பாதிப்பு. புரியுதுங்களா? இல்லைன்னா அந்த வீட்டுக்கு மருமகள் வரமாட்டாங்க, கல்யாணமே முடிக்க முடியாது.
வெயிட்னா நிறைய பொருட்களை போய் அந்த கிச்சன்ல நிறைய டம்ப் பண்றது, அந்த மாதிரி வீட்டு மாடியில.
அப்படி இல்லை, மேல சொல்றேன் நான், மாடியில. இப்ப அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் என்ன பண்ணிடுவாங்க, டேங்கை வச்சிருவாங்க, எலிவேஷன் பாதிக்குது, வெயிட்டான பொருட்கள் அங்க வைக்கிறது. இங்க வச்சுட்டு டோட்டலா அப்படி மாத்திக்குவாங்க. புரியுதுங்களா?
ஓகே.
இப்போ அப்படியே சொன்ன விஷயம் தான், தெக்க பார்த்த சைட் இருக்கு, அவங்க என்ன பண்றாங்க, மேல என்ட்ரன்ஸ்லயே பார்த்தா அசிங்கமா இருக்குல்ல, அவங்க நேரம் என்ன பண்றாங்க, நார்த்து கொண்டு போயிடுறாங்க, நார்த் ஈஸ்ட்ல டேங்க் வச்சிடறாங்க.
பின் பக்கம்
உள்ள வரவங்களுக்கு மேல பார்த்தா அசிங்கமா தெரியாதுன்னா அவங்க ஒரு இதுன்னு.
தெரியக்கூடாது.
அப்ப எங்க அங்க வெயிட் வந்துருச்சு.
ஆமா.
அப்பா வீட்டோடைய ஆண்மகனுக்கு வந்து பாத்தீங்கன்னா லிவரு இந்த மாதிரியான பிரச்சனைகள், பண இழப்பு, அசிங்கப்படுறது, அவமானப்படுறது, ஒருத்தர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஜாமீன் போட்டு நடுத்தெருல நிக்கிறது, எங்கேயோ இருந்த மனிதர் வந்து கீழே வர்றது, டோட்டலா அவர் எடுக்கிற முடிவுகள், ஒரு மனிதன் எடுக்கிற முடிவு எல்லாமே தப்பா போயிட்டே இருக்கு ஒரு வீட்டுல அப்படின்னா வடகிழக்கு பாதிப்பானால் மட்டுமே அது நடக்கும்.
ம்.
வடகிழக்கு பாதிப்பு இல்லை, வடக்க கிழக்க கரெக்டா வந்து ஜன்னல் விட்டு சூரிய வெளிச்சம் வர்றது அப்படின்னு இருக்கிற ஒரு வீட்டுல ஒரு மனிதன் எடுக்கிற முடிவு சிறப்பா சரியா இருக்கும்.
ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, நாங்க இந்த வீட்டுல இருந்த வரைக்கும் நல்லா இருந்தோம், இந்த வாடகை வீட்டுல, அங்கிருந்து ஒரு சொந்த வீடு கட்டி போனோம், நிறைய இழப்புகள் ஆயிடுச்சு, அது உயிர் இழப்பா இருக்கட்டும் பொருள் இழப்பா இருக்கட்டும். அப்ப அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் எப்படி தீர்வு? இப்ப சொந்த வீடு கட்டிட்டாங்க, அவங்களால அந்த இடத்த மாத்த முடியாதுன்னு ஒரு விஷயம்.
நம்ம கண்டிப்பாங்க இந்த வாஸ்துக்கு நான் இதோட பலாயிரம் முறை சொல்லிட்டேன், திரும்ப திரும்ப அதுக்கு பரிகாரமே இல்லை. அதுக்கு பரிகாரம்னு சொல்ல போனா மாத்தணும், கண்டிப்பா மாத்தணும்.
உடைச்சு மாத்தியே ஆகணும்.
அதாவது என்னன்னா வாஸ்துனா அது சின்னதா நினைச்சுக்கிறாங்க, புது வீடு கட்டினா மட்டும்தான் பார்க்கணும் அப்படின்லாம் கிடையாது. இருக்கிற வீட்டுல உங்களுக்கு தப்பு நடக்குது, ஒரு வீட்டுல ஒரு பிரச்சனையா நடந்ததுன்னா வாஸ்து பிரச்சனைங்க. ஜாதகம்லாம் ரெண்டாவது பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஜாதகம் வந்து பாத்தீங்கன்னா தவறா இருக்கும், அதுக்கான அமைப்புல தான் நீங்க போய் இருந்திருப்பீங்க. இன்னொரு சிலர் எல்லாம் இருக்காங்க, பூர்வீகத்துல இருக்க வரைக்கும் நஷ்டமா இருந்துச்சு, இப்ப வாஸ்து பார்த்து ஒரு நல்ல வாஸ்து முறை வச்சு பண்ணோம். ஏன்னா அந்த பூர்வீகத்தை சரி பண்ணாம இருக்கிற வரைக்கும் மறுபடியும் பாதிப்பு இருக்கும்.
சோ அவங்க இருந்த பழைய வீட்டுல, அதாவது இந்த ஊர்ல வீடு இருக்கும், இங்க வந்து தனியா வீடு கட்டியிருப்பாங்க, அங்கேயும்
இப்ப ஊர்ல என்ன பண்ணிருப்பாங்க, தோட்டம் இருக்குங்க, அது வயல் இருக்கும், ஒரு மேடு பள்ளம் மேடு பள்ளம் தான் இருக்கும்.
ஆமா ஆமா
எங்க பள்ளம் இருக்கணுமோ அங்க மேடா இருக்கும், அது மாறி மாறி இருக்கும். மேடா இருக்கிற இடத்துல பள்ளமும், பள்ளமா இருக்கிற இடத்துல மேடாவும் மாறி இருக்கும்.
ஆமா மேடா.
கிணறு வந்து தவறான இடத்துல இருக்கும்.
ம்.
இந்த மாதிரி டோட்டலாவும் தப்பா இருக்கும், அதெல்லாம் மாத்தவே முடியாது.
ஆமா.
அப்படி ஒரு விஷயத்த விட்டுட்டு சரி இது வாஸ்து தப்புன்னு சொல்லி இன்னொரு பக்கம் வருவாங்க, அது பாதிக்கும். அப்ப அதெல்லாம் சரி செய்யணும், பார்க்கணும், என்ன பண்ணணும். ஸோ அப்ப கிணத்தை தூக்கி நம்ம மாத்தி வைக்க முடியாது.
சோ இருக்கிற இடத்த மட்டும் இல்ல.
அப்ப நம்ம அங்க போய் சுத்தி பார்த்து என்விரான்மெண்டல் வாஸ்து பார்த்து எப்படி மாத்திக்க முடியும், எப்படி பண்ண முடியும், இதையெல்லாம் சரி செஞ்சுட்டு தான் நம்ம சரியா வரணும்.
ஆமா. ம்.
இன்னும் சொல்ல போனா வந்து பாத்துட்டீங்கன்னா வாஸ்து பிரகாரம் இருக்குமா, புரியுதுங்களா? பக்கத்துலேயே ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட் வந்திருக்கும், வடக்க கிழக்க ஃபுல்லா க்ளோஸ், அதுவும் பாதிப்பு தானே. இப்ப என்விரான்மெண்டல் வாஸ்துன்னு யாருமே பேசுறது இல்லைங்க எனக்கு தெரிஞ்ச வரைக்கும்.
கண்டிப்பா. ம்.
நான் யாரையும் தவறு சொல்ல, வீட்டுக்குள்ள வீட்டை சுத்தி தான் பேசுறாங்களே தவிர ஏன் இப்பெல்லாம் ஒரு வாஸ்து மேல நம்பிக்கை போகுதுன்னா இந்த ஒரு மெயின் காரணம்.
நிச்சயமா நிச்சயமா.
வாஸ்து பிரகாரம் தான் கட்டணும். ஏன்னா அப்போ அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா கோயில் பக்கத்துல இருக்கக்கூடாதுன்னு சொன்னதுக்கு காரணம் வந்து கோயில் பக்கத்துல இருந்தா பிரச்சனைன்ட்டு இல்லை, அந்த உடைய நிழல் அதை வந்து நம்ம மறைச்சு நம்மளுக்கு சூரிய ஒளி வராமல் போயிருமேன்னு தான் சொல்லியிருப்பாங்களே தவிர கோயில் பக்கத்துல இருக்கக்கூடாதுன்னா எந்த ஒரு இதுவும் யாருமே எந்த சாஸ்திரத்திலையும் சொல்லப்படலை.
தள்ளி இருக்கணும்.
அது உங்களுடைய நிழல் வந்து மறைக்காம இருக்கிற வரைக்கும் பிரச்சனை கிடையாது.
நிச்சயமா. ஏன்னா நிறைய பேர் நிலம் வாங்கி வீடு கட்டியிருப்பாங்க, அப்போ அக்கம் பக்கத்துல எதுவும் வந்திருக்காது. கொஞ்ச நாள் கழிச்சு, சில வருஷங்கள் கழிச்சு பெரிய பெரிய பில்டிங்ஸா எழுப்பியிருப்பாங்க, இவங்க இடம் சின்னதா போயிருக்கும். சோ அப்பதான் அவங்க அந்த பாதிப்புகளையே வந்து ஃபேஸ் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க.
எக்ஸாக்ட்லி. இப்ப இந்த மாதிரியான விஷயம் தான். இப்ப வந்து சவுத் மறைக்கிறது பிரச்சனை கிடையாது.
வெஸ்ட் மறைக்கிறது பிரச்சனை கிடையாது. நார்த் ஈஸ்ட் தான் மறைக்கக்கூடாது.
ம்.
இந்த ரெண்டு சைடு மறைச்சிக்கலாம், அது மேட்ரே பிரச்சனையே கிடையாது. அந்த ரெண்டு சைடு தான் மறைக்கக்கூடாது.
ம்.
அப்போ வந்து என்னன்னா ஒவ்வொரு மூலையிலையும் ஒவ்வொரு பிளானட் இருக்கு, அது பாதிக்கப்படுது அப்படிங்கிற பட்சத்துல தான் அந்தந்த இதுல அவங்களுக்கு அந்தந்த பிரச்சனைகள் வருது. நோய் வரணுமா, கடன் வரணுமா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கணுமா, நடக்காமே இருக்கிறதா, இது எல்லாமே இப்படி.
ம்.
ஒரு பெண்கள் தொடர்ந்து பாதிப்பு ஆயிட்டே வராங்க அப்படின்னா நான் பல வீடியோல சொன்னேன், தென்கிழக்கு பாருங்க, அவ்வளவுதான், வேற எதுவுமே இல்லை. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையா தென்மேற்க பாருங்க, எங்கேயுமே இல்லைங்க. இப்ப போறோம், தென்மேற்கு பாதிப்பா வீட்டுல கணவன் மனைவிக்கு பிரச்சனை, அவ்வளவுதான். அவங்க மூஞ்சி கூட பார்த்து
பாதிப்புன்னா அவங்க அந்த இடத்துல வந்து பெட்ரூம் இருக்காது, வேற இடத்துல இருந்துரும்.
பெட்ரூம் இல்லாம இருக்கலாம், இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா பூஜை அறை அங்க கொண்டு போய் வச்சிருக்கலாம்.
இப்ப இடம் மாத்தி வச்சிருந்தா அது பாதிப்பு தான்.
ஆமா, அது கண்டிப்பா வருங்க. ரெண்டாவது வந்து பாத்துட்டீங்கன்னா வெயிட் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு மேல வந்து துவைக்கிற கல் போட்டு அங்க துவைச்சிட்டு இருப்பாங்க. தென்மேற்கு மேல அங்க வெயிட் தரலாம்ல, அப்ப துவைக்கிற கல் போட்டு அங்க துவைக்கலாம்.
ம்.
இல்ல மேல அந்த வாஷிங் மிஷின் வச்சு அங்க நீர் தன்மை போறப்போ கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, இல்ல மாமியார் மருமக பிரச்சனையை தாங்க முடியாம கணவன் வந்து விட்டுருங்கடா என்ன அப்படின்னு ஊரை விட்டு ஓடி போற கதை லெவல்ல இருப்பாப்புல.
ம். ம்.
அப்போ ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொன்று இருக்குங்க. சுக்கிரன் பாதிக்கப்படுதா, ராகு பாதிக்கப்படுதா, செவ்வாய் பாதிக்கப்படுதா, இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் கேது இருக்கு, புரியுதுங்களா? ஸோ அப்ப என்னன்னா வட மேற்குல அங்க பாதிப்பு இருக்கா, அந்த வீட்டுல வந்து ஹார்ட் அட்டாக் வரும்.
ம். உடம்பு இருக்குல்ல அப்படின்னு.
ஆமா ஆமா. அப்போ
நான் நிறைய பேருக்கு சின்ன வயசுலயே ஹார்ட் அட்டாக் வந்து இப்ப இறக்குறத நம்ம பாக்குறோம்.
நிறைய நீங்க போய் பாருங்களேன், புரியுதுங்களா?
ம்.
அங்க போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா ஒரு தவறான எல்லாமே வந்து என்னன்னா அந்தந்த சாஸ்திரம்ங்கிறத பிரகாரம் நம்ம போய்க்கணுங்க. அதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டான விஷயம் இல்லை. அழகா வந்து முன்னோர்கள் அட்டகாசமா கொடுத்துருக்காங்க.
ம்.
சிம்பிள் ரூலை நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும்.
ம்.
எங்க மேடு, எங்க பள்ளம், எங்க நீர் இருக்கணும், எங்க வந்து பாத்தீங்கன்னா வெயிட் இருக்கணும், இந்த விஷயம்தான். இதை புரிஞ்சுக்கிட்டோம்னாலே நிறைய நம்ம வந்து பாத்தீங்களா இப்பெல்லாம் நிறைய வந்து யூடியூப்லேயே பார்த்துட்டு ஒருத்தங்க ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஜலமூலைன்னு ஒன்று சொல்லுவாங்க, ஈசானிய மூலைன்னு சொல்லுவாங்க, இது நார்த் வெஸ்ட்டு சவுத் வெஸ்ட்டு அந்த மாதிரி தவறாக அவங்களே மிஸ்கால்குலேட் பண்ணி இது இங்கே தான் வரணும் இந்த வீடியோவில் பார்த்து அப்படின்னு நினைச்சுக்கோங்க. ப்ராப்பராக ஒரு வீடு வந்து நீங்கள் வந்து சந்தோஷம் இல்லை அப்படின்னா அதை கரெக்டாக வச்சு பார்த்து பண்ணும்போது தான் அது 100% அந்த வீடு.
இப்ப நீங்க வந்து உடைக்கிறது அதை சரி பண்றதா தீர்வுங்கிறீங்க. நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த பிரமிட்ஸ், vasthu மீன்கள், இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தா அந்த vasthu சரியாயிடுங்கிறாங்க. இதெல்லாம் உண்மையா? மாற்றம் நடக்கும்?
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் கிடையாதுங்க. அப்படி ஆன மாதிரி நான் பார்த்தது இல்லை.
ம்.
அதனால நான் என்னுடைய குருமார்கள் அதுக்கு முன்னோர் இருந்தவங்க எல்லாருமே அந்த மாதிரிலாம் பண்ணலை. நான் அப்படி பண்ண வீட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா சரியாகாம தான் பார்த்துருக்கேன். வேல் வைக்கிறது, இந்த தெருக்குத்து வர்றது, ஒன்றும் வேல் வச்சிருங்க வேலை முடியும், ஒரு மாற்றம் இல்லை அவங்க வீட்டிலலாம். கண்டினியூஸ் பிரச்சனை தான். அதுக்கு நம்ம ஆல்டர் சொல்யூஷன் பண்ணலாம்.
ஸோ உடைக்கிறது மாற்றுறது.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல காம்பவுண்ட் இருக்கா, அதை இந்த இடத்துல இழுத்து அதை வேற பக்கமா மாத்துறது. ஸோ இந்த மாதிரி ஆல்டர் பண்ணி ஒரு கிரியேட்டிவா வந்து பண்ணி அதில் இருந்து காப்பாற்ற வைக்க முடியுமே தவிர அதை அப்படியே வச்சுட்டு ஒரு குபேர பொம்மை வைங்க, வேல் வைங்க, எந்திரம் வைங்க, இங்க ஒரு பூஜை போடுங்க, கோமாதாவை கூட்டிட்டு வாங்க. இந்த மாதிரியான விஷயத்துலலாம் சரி செஞ்சு நான் பார்த்ததில்லை, சரியும் ஆகாது.
சரிங்கம்மா. ஸோ இப்போ வாடகை வீட்டுல இருக்காங்க, அவங்களுக்கு இந்த வாஸ்து குறைபாடு, சொந்த வீடுன்னா நீங்க சொல்ற மாதிரி உடைச்சு அகற்று.
வீட்டை மாத்துங்க. வாடகை வீடுனா தாங்க நான் கொஞ்சம் சந்தோஷமா போவேன். ஒரு இடத்துல வாஸ்து கூப்பிடுறாங்க, வாடகை வீடுனா தான் கொஞ்சம் சந்தோஷமா போவோம் நம்ம.
ம்.
ஏன்னு வந்து பாத்துட்டீங்கன்னா சரியில்லை அப்படின்னா இதை மாத்த முடியுமான்னு பாருங்க. தனி வீடா இருக்கு, மாத்த முடியுமான்னு பாருங்க. இல்லையா வேற வீட்டை மாத்திருங்கன்னு சொல்லலாம்.
இடத்தையே மாத்திடலாம்.
இப்ப சொந்த வீடுனா அது போய் இப்போ ஒரு சொல்ற 1 லட்சம் 2 லட்சம் செலவாகுதுன்னா அவங்க சிரமம் தான். அப்ப நம்ம எப்பவுமே என்ன பண்ணுவோம்னா வாஸ்து பார்த்து முதல்ல மணி ஃப்ளோ உள்ள வர மாதிரியான விஷயங்கள் பண்ணுவோம். இப்ப மணி இல்லை, கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூனா பிரச்சனை இல்லை, உடனடியாக உடச்சு மாத்திடலாம்.
ம். ஆமாம்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா அக்னி மூலையில வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ப்ராப்ளம் இருக்கு, இல்லை அந்த வீட்டுல வந்து பெண்மணி பிரச்சனை இருக்குன்னா மற்றபடி ஃபினான்ஸ் எல்லாம் நல்லா இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு ஈசானிய மூலை நல்லா இருக்கு.
ம்.
அவங்களுக்கு வந்து குடல் சம்மந்தப்பட்ட, யூட்ரஸ் சம்மந்தப்பட்ட, வயிறு சம்மந்தப்பட்ட, சார் உடச்சி உடனே இங்க மாத்துங்க, வாட்டர் டேங்க் இங்க மாத்துங்கன்னா அது உடனடியாக பண்ணிடுவாங்க.
ம்.
இல்லை முதல்ல எனக்கு பண கஷ்டம், எனக்கு பணம் வந்தாதான் நான் பண்ண முடியும்னா மணி ஃப்ளோ வர்றதை மட்டும் முதல்ல நம்ம பண்ண சொல்லிடுவோம். இதை முதல்ல பண்ணுங்க, முதல்ல பணம் உள்ள வரும், அதுக்கப்புறம் இதை ரெடி பண்ணுங்க.
ஓகே. ஓகே.
புரியுதுங்களா?
ஸோ வாஸ்துவுக்கும் மனிதனுடைய வாழ்க்கைக்கும் நிறைய சம்மந்தம் இருக்கு.
நிறையால இல்லைங்க, முழு சம்மந்தம் அதுலதான் இருக்கு.
ஓ, அதை வச்சுதான் இருக்கு.
நிறையாலாம் இல்லை, முழு சம்மந்தம் அதுலதான் இருக்கு.
ஸோ இன்னைக்கு வந்து வாஸ்துவுக்கு பத்தி நிறைய, அதாவது யதார்த்தமான ஒரு சந்தேகங்களுக்கான தீர்வுகள் கொடுத்திருக்கீங்க. உடைத்தல் அகற்றுதல் அது மட்டும்தான் ஒரே தீர்வு, வாடகை வீடா காலி பண்ணி போறது மட்டும்தான் தீர்வுன்னு சொல்லி கரெக்டா தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்திருக்கீங்க. அடுத்த ஒரு பதிவுலையும் இது சம்பந்தமா இன்னும் நிறைய கேள்விகளுக்கு, நேர்களுடைய கேள்விகளுக்கு நம்ம பதில்களை பார்க்கலாம் சார். நன்றி.
நன்றி.